வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 17/2/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். காந்தம் பரமாணுவின் சுழற்சியால் வரும் விரிவலை இருப்பு நிலையோடு இணைவதால் ஏற்படும் மாபெரும் ஆற்றல் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: காந்தம் சிவம் சக்தியாம் கருத்தில் அர்த்தநாரியாம் காட்டானாம் ஆரூபம் காணுகின்ற உருவமும் காந்த ஆற்றல் என்று உணர்ந்தோர் ஆ 8 ஊ 2 என்றனர். கடவுளுயிர் சேர்க்கையே காந்தம் என்ற கருத்திலே காந்தமதை குண்டலனியாய் காட்டினார் அகத்தவம். கான் உருவம் ஒளி ஒளி கருது சுவை மனம் மனம் காந்தமதன் மாற்றமே கவர்ச்சி தள்ளல் இரண்டிதே காந்தமதன் உட்பொருள் கடவுள் வேதம் மறைபொருள் என்ற ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி இதனோடு விண் சுழலின் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடனில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர் மையத்து அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்க நிலை மனமதே என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. இறைத்துகள் சுழற்சி அலை காந்தம். இறைநிலையிலிருந்து தன்னிருக்கும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான அந்த இறை துகள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் அதுவே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு துகள்களின் மத்தியில அது விளக்கும் ஆற்றலாகவும் அதை சூழ்ந்து சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் இருந்து இறைநிலையே அறிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இறை துகளும் அதனுடைய அந்த சுழற்சி வேகம் குறைய குறைய அந்த இறைத்துகளின் மத்தியில இருக்கக்கூடிய அந்த சுத்தவெளி அதிகமாகும் போது அதனுடைய வெற்றிடம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும்போது அதனுடைய எஜ்ஜு வரும்போது அது கரும்புகையா மாறி இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிறது. அப்போ விளக்கும் ஆற்றல் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் என்ற அந்த ரெண்டு நிலைகள்ல இந்த பிரபஞ்சமானது உயிர்களுக்குள்ள அதே இறைத்துகள் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இறைத்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற அந்த உண்மையை மனதில் நிறுத்தி கொள்ளணும். இத சுவாமிஜி சமதள சீர்மை என்று சொல்லுவாங்க. அந்த மையத்தில் இருக்க அந்த விளக்கும் ஆற்றல் அதனுடைய விரைவு என்ன இருக்கோ அந்த சுத்தவெளி அப்படியே வெற்றிடம் அதிகமாகிக் கொண்டே வரும்போது அதனுடைய எட்ஜு வரும்போது அந்த சுத்தவெளி சுத்தவெளியோடு இணையும் போது அது கரும்புகையா மாறுதுங்கிறாங்க. அதே போல இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த கோடானகோடி சூரிய குடும்பங்கள் விண்கூட்டங்கள், அந்த ரெண்டு விண்கூட்ட இணைப்புல காற்று, 3 இணையும் போது நெருப்பு, 4 இணையும் போது நீர், 5 இணையும் போது அது மண் பாறைகளாக உருவாகிறது. இந்த 5 பூத மாற்றத்துல 5 தன் மாத்திரைகளாக இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற 5 தன் மாத்திரைகளாக வான் காந்தத்துல நிரம்பி இருக்கிறது. அதே போல ஜீவன்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 5 பூதங்கள், பருவுடல், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று, உயிர் என்று சொல்லக்கூடிய இந்த 5 பூதங்கள் நம் உடலுக்குள்ள அந்த இறைத்துகள் சுழற்சி மூலமாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக தன்மாற்றம் பெற்று அதுவே ஐம்புலன்கள் வழியாக தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது என்று சொல்லக்கூடிய ஞான இந்திரியங்கள் புலன்கள் மூலமாக நாம் வெளியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அந்த வான்காந்தம் ஜீவகாந்தம் ரெண்டும் இணைந்து நாம வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். கண்கள் மூலமாக ஒரு பொருளை பார்க்கிறோம். அந்த பொருளுக்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடியது வான்காந்தம். ஒரு சப்தத்தை நம்ம கேட்கிறோம், காது வழியாக கேட்கிறோம். அப்போ அந்த சப்தம் வருது. அந்த சப்தம் வரக்கூடிய அந்த சப்தத்தினுடைய இடத்துக்கும் நம்முடைய காதுல சப்தம் நம்முடைய செவிப்பறை மூலமாக உள் புகுகிறது. அப்போ இதுக்கு இடைப்பட்ட இருக்கக்கூடியது அதே காந்தம் தான், வான்காந்தம் தான். அப்போ நம்முடைய வாழ்க்கை என்பதே அந்த காந்தம், வான்காந்தம், ஜீவகாந்தம், இந்த ரெண்டின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்ற அந்த பேருண்மையை உணர்ந்து கொண்டு நாம மனிதன் மட்டும் உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை, அமைதி நிலை, பேரானந்த நிலை என்ற 4 நிலைகளை நம்முடைய மன அலைச்சூழலை வைத்து நாம வாழலாம். அந்த பேரானந்த நிலையில நாம வாழும்போது இறைநிலையாகவே மாறி நின்று அன்பும் கருணையுமாக தனக்கும் பிறருக்கும் நன்மை தரத்தக்க செயல் மட்டும் செய்யலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.